தேவனுக்கே மகிமை உண்டாகட்டும். இந்த நாள் வந்து உங்க உங்களுக்கு ஆசீர்வாதமாக இருக்கும். ஏசாப்பா உங்களுக்காக தந்த வேத வசனம் இந்த நாள்ல ஆஹ் வெளிப்படுதல் விசேஷம் பதினாலாம் அதிகாரம் பதிமூணாவது வசனம் உங்க மத்தியில நான் வாசிக்கிறேன். பின்பு பரலோகத்திலிருந்து ஒரு சத்தம் உண்டாக கேட்டேன், அது கர்த்தருக்குள் மரிக்கிறவர்கள் இது முதல் பாக்கியவங்கள் என்றெழுதி, அவர்கள் தங்கள் பிரயாசங்களை விட்டு ஒழிந்து இளைப்பாறுவார்கள், அவர்களுடைய கிரியைகள் அவர்களை கூட போகும் அப்படின்னா நம்ம வாசிக்கிறோம். பாருங்க, கர்த்தருக்குள் மரிக்கிறவங்க பாக்கியவங்க. ஆஹ் ஆண்டோட பிள்ளைகளா இருந்து மரிக்கிறதுக்கு பிரயாசப்படணும். நல்லா அவங்க வந்து பாக்கியவங்க, அவங்களுக்கு இளைப்பாறுதல் உண்டு, அவங்க மோட்சத்துல நல்லா வாழ்க்கை உண்டு, ஆஹ் வந்து ஆசை நல்ல ஒரு செழிப்பாக சந்தோஷமாக சமாதானமாக அங்கே இருக்க முடியும். இப்ப இளைப்பாறுதல் இளைப்பாரி கொண்டு இருக்கிறாங்க. இப்ப நமக்கு முன்பாக மரித்த எல்லாருமே என்ன செய்யறாங்க? இளைப்பாரி கொண்டு இருக்கிறாங்க. அடுத்து பாருங்க, அவர்கள் வந்து அவர்கள் அந்த உலகத்துல பட்ட பாடுகள், பிரயாசங்கள், ஆஹ் நற்கிரியைகள் செய்தாக்க அதுக்கேற்ற பலன். இப்ப நம்ம எதற்காக நற்கிரியைகள் செய்யறோம், துர்க்கிரியைகளை செய்யறோமா, நற்கிரியைகளை செய்யறோமா, இதை நம்ம இதுல யோசிக்கலாம். ஆண்டவருக்கு பயப்படுற பயத்தோட நற்கிரியைகளை செய்து அது செய்து வாழ்ந்திருந்தா அவர்களுடைய அவர்கள் மரித்து ஆண்டவர்கிட்ட அந்த மோட்சத்துக்கிட்ட போ மோட்சத்துக்கு போகும் பொழுது, பரலோகத்துல போகும் பொழுது இவர்கள் வாழ்ந்த வாழ்க்கை, இவர்கள் செய்த கிரியைகள், பட்ட பிரயாசங்கள், ஆஹ் நல்ல கிரியைகளுக்காக பட்ட பிரயாசங்கள், ஆண்டவருக்காக எடுத்த முயற்சிகள், இந்த இதுக்கெல்லாம் ஏற்ற நல்ல கிரியைகள் வந்து என்ன செய்தோம், அவர்கள் கூட சாட்சியாக அங்க போகுது. ஆஹ் இப்ப வந்து பாருங்க, ஆஹ் நிறைய பேரை வந்து பரிசுத்தவங்கள் மரித்தவர்களை வச்சு பட்டின பட்டியல வச்சு ஆஹ் நிறைய பேர் சாட்சி சொல்றத நம்ம கேள்விப்படுறோம். அதெல்லாம் என்ன, அவர்கள் அவர்கள் வாழ்ந்த வாழ்க்கை, அவர்கள் நன்மை செய்தது, அவர்கள் கூட அந்த சாட்சிகளை கேட்டு இதெல்லாம் வந்து என்ன செய்யுது, இந்த சாட்சிகள் நற்கிரியைகள் எல்லாம் அவர்கள் கூடவே போகுது. அது மட்டும் இல்ல, ஆஹ் அவர்களுக்குள்ள வந்து என்ன செய்யுது, இளைப்பாறுதல் உண்டாகுது. அவர்கள் அமைதியாக இருக்கிறாங்க. வந்து இன்னைக்கு இதை கேட்கிறா, என்ன பரலோகத்தை பத்தி பேசுறீங்க, ஆஹ் வந்து இது கேட்கறது எங்களுக்கு பயமா இருக்குது அப்படிலாம் நினைக்கலாம். ஆனா நிறைய பேருக்கு பரலோகம் இருக்குதாங்கிறதே தெரிய மாட்டேங்குது. எங்க சொந்தத்துல கூட ஒரு சகோதரர் வந்து மரிச்சதுக்கு பிறகு என்னத்தை கண்டா அதுல கொண்டா புதைச்சிட்டு போவாங்க, எரிச்சிட்டு போவாங்க, அதெல்லாம் என்னடி ரொம்ப கதை விடுறாங்கிறாங்க. ஆனா வேத புத்தகம் வந்து ஜீவனுள்ள வார்த்தைகள், அந்த இந்த வா இந்த புத்தகத்துல சொல்லியிருக்கிற ஒவ்வொன்றுமே உண்மையான வார்த்தைகள். அதனால பரலோகம் ஒண்ணு இருக்குது. ஆண்டவருக்காக வாழ்ற வாழ்க்கை நன்மை செய்து தீ இனி தீமை செய்திருந்தானே அதுக்கு அந்த தீமைக்கேற்ற கிரியைகளை என்ன செய்யும், அதுவும் வந்து அங்கே சாட்சி சொல்லும். உங்களுடைய ஆசீர்வாதங்களை அங்கே தடுக்கும்.
ஆண்டவருக்காக நற்கிரியைகள் செய்திருந்தா அந்த நற்கிரியைகள் நல்ல சாட்சிகள் வந்து உங்களை என்ன செய்யும்? உங்களுக்காக ஆண்டவர் முன்பாக சாட்சியாக எழுப்பி நிற்கும். அது வந்து நீங்க மரித்ததுக்கு பிறகு வந்து ஒன்றுமே இல்லைன்னு நினைக்க கூடாது. மரித்ததுக்கு பிறகு ஒரு வாழ்க்கை உண்டு. அது மோட்ச வாழ்க்கை, அது சந்தோஷமான வாழ்க்கை, ஏசாப்பாவுக்கு முன்பா முன்பாக வாழ்ற வாழ்க்கை, அது இளைப்பாறுதலான வாழ்க்கை. எல்லா கஷ்டத்துக்கு நஷ்டத்துக்கு கண்ணீர்கள் எல்லா இக்கட்டுகள் இருந்து ஒரு விடுதலாகி இளைப்பாறி கொண்டிருக்கிற வாழ்க்கை தான் பரலோக வாழ்க்கை. இந்த நாள் உங்களுக்கு ஆசீர்வாதமாக இருக்கும். இதனால ஏசாப்பா உங்களை ஆசீர்வதித்து வழி நடத்துவாரு. நீங்களும் உங்க கூட நற்கிரியைகளை வரணும்னு சொல்லி பிரயாசப்பட்டு வாழும் பொழுது ஏசாப்பா உங்களை ஆசீர்வதித்து பயன்படுத்துவார். நான் நம்ம ஜெபம் பண்ணுவோம். பரிசுத்தம் நல்ல பிதாவே, உமக்கு ஸ்தோத்திரம், நன்றி ஏசாப்பா. ஆண்டவரே, இந்த நாள் அப்பா இந்த வார்த்தையை கேட்ட ஒவ்வொருத்தரையும் தனித்தனியா பேர் பேரா தொட்டு நீங்க ஆசீர்வதிங்க. எல்லாருக்கும் ஆண்டவர் இந்த நாள் ஆசீர்வாதமா இருக்க உதவி செய்யுங்க அப்பா. படிக்கிற பிள்ளைங்கள் ஆண்டவரே, இந்த நாள்ல பிறந்த நாளை சந்திக்கிற பிள்ளைங்கள், பெரியவர்கள் எல்லாரையும் தனித்தனியா பேர் பேரா தொட்டு ஆசீர்வதிங்க. இந்த வருஷம் அவர்களுக்கு ஆசீர்வாதமா இருக்க உதவி செய்யும் தகப்பனே. திருமண நாளை சந்திக்கிற குடும்பத்தினர்களை தேவன் ஆசீர்வதிங்க ஏசாப்பா. ஆண்டவரே, உமக்கு தோத்திரம். விவசாயிகளுக்காக தோத்திரம், மீனவர்களுக்காக தோத்திரம், அவர்கள் குடும்பத்தினர்களுக்காக தோத்திரம் தகப்பனே ஏசாப்பா. அப்பா உமக்கு தோத்திரம். அஹ் ஆண்டவரே, கடை வியாபாரிகளுக்காக உமக்கு தோத்திரம் ஐயா. இவர்கள் படுற பிரயாசங்களும் ஆண்டவரே அப்பா கர்த்தர் முன்பாக உண்மையாக இருக்க ஆண்டவரே நீங்க உதவி செய்யுங்க தகப்பனே. உமக்கு தோத்திரம். எல்லாரும் ஆண்டவரே ஆண்டவருக்காக நற்கிரியைகளாக ஆண்டவரே அப்பா செய்ய ஆண்டவரே நீங்க உதவி செய்யுங்க ஏசாப்பா. அவர்கள் படுற பிரயாசங்களுக்கு ஏற்ற பலனை நீங்க கொடுங்க, ஆசீர்வதித்து வழி நடத்துங்க தகப்பனே. இதனால எல்லாருக்கும் ஆசீர்வாதமா இருக்க உதவி செய்யுங்க. இயேசு கிறிஸ்து நாமத்தில் ஜெபிக்கிறோம் பரிசுத்தம் நல்ல பிதாவே, ஆமென்.